வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
இன்னைக்கு ஞானாற்றுப்படை வகுப்புக்கு தயாரா வந்திருக்கீங்களா?
தயாரா வந்திருக்கேன்.
இந்த வகுப்பினுடைய பேர் என்னம்மா?
இந்த வகுப்பு சப்த நிசப்த.
அற்புதம், அற்புதம். இதை எப்போதும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஞானாற்றுப்படை எதை நோக்கிய பயணம்? சப்த நிசப்தத்தை நோக்கி.
சப்த நிசப்தம்.
இந்த பத்தொன்பதாவது முறை நாம் ஞானாற்றுப்படை ஓதி இந்த பிரபஞ்சத்துக்கு சொல்லக்கூடிய மாபெரும் ரகசியம் சப்த நிசப்தம். சரி, இப்போ அடுத்த விருத்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த நூலை துவங்குவதற்கு முன்னாடி, வாசிப்பதற்கு முன்னாடி, கேட்பதற்கு முன்னாடி எதை வணங்குவது? ஒரு கேள்வி வரும்ல.
ஆமாங்க.
நாம் எத்தனையோ மதங்களில் சார்ந்திருக்கோம், மார்க்கங்கள்ல இருக்கோம், எதையா நான் வணங்குறது? சரி, எதை வணங்குவது அப்படின்றத விட எப்படி வணங்குவது? இந்த எப்படி வணங்குவதற்கு பேர் தான் சடங்குகள். எதை வணங்குவதற்கு பேரு வழிபாடுகள், எப்படி வணங்குவதற்கு பேரு சடங்குகள். நாம் எல்லாம் எதுல சிக்குண்டு, ஒடுக்கமாக சிக்குண்டு அறிவில் இருக்கோம்?
சடங்குகள்,
வழிபாடுகள்லையும் சடங்குகள்லையும் இது மட்டுமே சரின்னு இருக்கும். இந்த ஞானாற்றுப்படை அதிலிருந்து உங்களை மீட்டெடுக்க வந்திருக்கிறது. என்ன சொல்லுது அப்படின்னா, எதை எதையோ வணக்கம் என்று இருமாப்பில் உழலும் மகனே, இதை மட்டும் கொஞ்சம் கேளாய், இருப்பினை வணக்கம் செய்தால் புதை மண்ணில் ஒடுங்கிச் சாகும் புழுதிக்கோர் புதையல் காட்டும் விதை வணக்கம் சொல்வேன் அந்த வித்திலா வித்தின் சிறப்பே. எத்தனை அற்புதம், எதை எதையோ வணக்கம் பண்றீங்க.
அற்புதம்.
கல்லையும் மண்ணையும் செம்பையும் அதை பக்தின்னு சொல்லி ஒடுங்கி நீ படைத்த கடவுளுக்கு உன் பிறவி முழுக்க வீணடிக்கிறியே மகனே, இதை மட்டும் கொஞ்சம் கேளாய், கொஞ்சம் காது கொடுத்து கேளப்பா. இருப்பினை வணக்கம் செய்தால், எது இருப்பு? அதுதான் இந்த ஞானாற்றுப்படை பேசப் போகிறது. எதை எதையோ வணக்கம்னு உன்னுடைய பிறவியை வீணடிக்காத, பிறவி பயனை இழந்து போகாதே, ஜென்ம லாபத்தை மறந்து போகாதே. இதை மட்டும் கொஞ்சம் கேட்டா புழுதிக்குள் அந்த புதையல், அந்த புதையல் அறியாமல் அந்த புதை மண்ணில் ஒடுங்கி செத்து போகிறாயே, அதை மாற்றக்கூடிய நூலை சுமந்து அந்த வித்திலா வித்தின் சிறப்பை உனக்கு சொல்வதற்காக இந்த உலக ஒளி மையம் சுமந்து உன் வீட்டு வாசல் தேடி, உன்னுடைய செல்போன் தேடி, உன்னுடைய அலைபேசி தேடி உன் காது வரைக்கும் கொண்டு வந்து சேர்க்கிறதே. இந்த விஞ்ஞான பிரம்மாண்டத்தை உணர்ந்து அந்த ஓங்குதலுக்கான ஞானத்தை மிக அழகாக அற்புதமாக இந்த விருத்தம் சொல்லி இருக்கிறது இல்லையாம்மா?
ஆமாங்க ஐயா.
உங்களுக்கு புரியுதுங்களா? தமிழ் புரியுதா?
ஆ, புரியுது.
எளிமையாக தானம்மா இருக்கு.
எளிமையாக தான் இருக்குது.
இதில் ஏதாவது உங்களுக்கு குழப்பம் இருக்குங்களா?
இல்லை,
ஏதாவது இந்த வகுப்பறையில் உங்களுக்கு ஏதாவது கேள்வி கேட்கணும்னா, ஏன்னா நீங்கள் கேட்குற கேள்வியின் மூலமாக இதை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் ஏதாவது உதவியாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது தோணுதுங்களா?
விளக்கம் விளக்கங்கள் கிடைக்குங்க ஐயா. இல்லை, இதில் எதுவுமே கிடைக்கலைங்க ஐயா. அதாவது என்ன சொல்லுதுன்னா, இந்த மண்ணுக்கடியில் இருக்க அந்த புழுதி கூட ஒரு புதையல் சூழ்ந்திருந்தால் அது எவ்வளோ ஒரு பெருமிதமாக இருக்கும். அந்த மாதிரி அந்த விதை வணக்கம் சொல்லும் பொழுது உனக்கு எதை வணங்கணுங்கிறத சொல்லி கொடுத்துருவோம் அப்படின்றது இந்த விருத்தம் சொல்லுது. ரொம்ப அழகாக இருக்குங்க ஐயா.
அருமை அருமை அருமை. உங்களை மாதிரி எல்லாரும் இந்த ஞான பிரம்மாண்டத்தை புரிஞ்சுக்கணுன்ற ஒரு பேர் ஆசையோட பெரு விருப்பத்தோட இந்த ஞானாற்றுப்படையை சப்த நிசப்தத்தை மீண்டும் இன்றைக்கு சமர்ப்பணம் செய்கிறோம். தொட்டு தொடர்ந்து இந்த அற்புதமான ஞான வகுப்பில் எல்லோரும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு வருகை தந்த உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து மகிழ்ச்சியோடு விடைபெறுகின்றேன். நாளை சந்திப்போம். நன்றிகள் அம்மா.
இந்த வாய்ப்பினை வழங்கிய உங்களுக்கும் நான் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் ஐயா.
நன்றி அம்மா.